வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் போன வீடியோவில் உயிர் எழுத்துக்களில் அ ஆ பற்றி நம்ம படித்தோம். நீங்களும் அந்த அ ஆவை சரியாக எழுதி பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அ எது, ஆ எது அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கவும் பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இ ஈ பற்றி படிக்க போகிறோம். அதாவது உயிர் எழுத்துக்களில் மூன்றாவது எழுத்து இ, நான்காவது எழுத்து ஈ. இப்போ இ ஈ பற்றி படிக்க போகிறோம். இந்த படத்தை கடைசியில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் இ ஈ எப்படி எழுதி பழகுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது என்னது? இது இ. அதாவது ஆவுக்கு ஒரு முட்டை போட்டீங்க இல்லையா, அது மாதிரி முட்டை போட்டு ஆ போடுற மாதிரியே கொண்டு வந்து இங்கே வந்துட்டு அப்படியே பெருசாக வளைச்சு, மறுபடியும் இங்கே சின்னதாக வளைச்சு மேலே போய் பெருசாக வளைச்சு கீழே கொண்டு வந்து நிப்பாட்டணும். இப்படி போட்டால் என்னது? இ. நல்லா பாருங்க, முட்டை போட்டு ஆ போடுற மாதிரியே கொண்டு வந்து இங்கே வந்துட்டு ஆ போடுற மாதிரி வளைச்சு மறுபடியும் இங்கே வந்து வளைச்சிடணும். வளைச்சு மேலே கொண்டு போய் பெருசாக வளைச்சு கீழே வந்து முடிக்கணும். இ. அடுத்து பாருங்க, ஈ. பாருங்க, ஒரு ஒன் போட்டு அப்புறமேலு இங்கே வந்துட்டு ஒரு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி ஒரு கோடு போட்டு அப்புறம் அந்த கோட்டில் பாதியிலேருந்து மறுபடியும் ஒரு ஒன் போட்டு ரெண்டு பக்கமும் புள்ளி வச்சிங்கன்னா என்னது? ஈ. பாருங்க, கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டு ரெண்டு பக்கமும் புள்ளி. என்னது இது? ஈ. வீட்டில் அம்மா அப்பா அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்கள கையை பிடிச்சி இந்த இ ஈ எனக்கு எழுத சொல்லி கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் எழுத பழகணும். இப்போ பாருங்க, இ ஈயில் தொடங்கும் பெயர்களை கூறுவோம். இ ஈயில் தொடங்கும் பெயர்களை கூறுவோம். என்ன பாருங்க, இது என்னது பாருங்க, இது என்னது? இளநீர். இ தொடங்குதா? இளநீர். அடுத்து பாருங்க, இறகு. இறகு. எப்ப என் கையில கூட என்ன இருக்கு? அதே இருக்கு, இறகு. அடுத்து இங்க பாருங்க, இட்டலி. ஆங்கிலத்துல இட்லி அப்படிமா, தமிழ்ல இட்டலி. இது என்ன பாருங்க, இலை. என்னது? இலை. அப்போ இந்த நாலுமே இதுல ஆரம்பிக்குது எழுத்து இ. ஓகேவா? அடுத்து இது பாருங்க, ஈல ஆரம்பிக்கக்கூடிய படங்கள் இங்க இருக்கு. ஈச்ச மரம். ஈ எல்லாம் ஆரம்பிக்குது இல்லையா? ஈச்ச மரம். இது பாருங்க, ஈசல். ஈசல். இது என்ன பாருங்க, ஈ. இது என்னது? ஈட்டி. அப்ப இது நாலுமே முதல் எழுத்து ஈல ஆரம்பிக்குது. சரி, இப்ப பாருங்க, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விளையாடலாம் வாங்க, சொல்லில் ஈ இருந்தால் கைதட்டுவோம், ஈ இருந்தால் கை தூக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு என்ன, இப்படி வந்துட்டு ஆசிரியரோ இல்லை அக்காவோ அம்மாவோ நின்றுப்பாங்க, சுற்றி பசங்க நின்றுப்பாங்க. நின்றுக்கிட்டு இலை அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்க, என்ன பண்ணணும்? நீங்கள் கை தட்டணும், கை தட்டணும். ஈ அப்படின்னு சொன்னாங்கன்னா கை தூக்கணும். புரியுதுங்களா? இது ஒரு விளையாடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈ ஈ வந்துட்டு மனசுல பதியும். இப்ப பாருங்க, ஈ அறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இது என்னது? இ எழுத்து. இதுல எங்க இருக்கு? இலை. இது என்னது? இ. அதே மாதிரி இது பாருங்க, இஞ்சி. இதுல எங்க இருக்கு? இ. இட்டலி இந்த இருக்குல்ல, இ. அது பாருங்க, இழந்தை. இது ஒரு பழம், இழந்தை பழம்பாங்க. இதுல எங்க இருக்கு? ஈ. இத இ. புரியுதுங்களா? அடுத்தது ஈ அறிவோம் இல்லையா? எங்கெங்க ஈ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பாருங்க, ஈ. அடுத்தது பாருங்க, ஈட்டி. இந்த இருக்கு பாருங்க, ஈ இல்லையா? அடுத்து இது பாருங்க, ஈச்ச மரம். இங்க இருக்கு பாருங்க, ஈ. அடுத்து பாருங்க, ஈசல். இது ஈ. புரியுதுங்களா? இப்போ அடுத்து பாருங்க, பாத்தீங்கன்னா வண்ணமிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு அன்னாசி பழம், ஆங்கிலத்துல பைனாப்பிள்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுல வந்துட்டு இ ஈ எழுத்துக்களும் பிற எழுத்துக்களும் கலந்து கொடுத்துருக்காங்க. நாம வந்துட்டு இந்த ஈ இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் மஞ்சள் கலர் நம்ம கொடுக்கணும். அடுத்தது இந்த ஈ இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் என்னது? பச்சை கலர் நம்ம கொடுக்கணும். புரியுதுங்களா? அதாவது ஈ இருக்கிற இடத்துல இந்த எல்லோ கலரை வண்ணமிடணும், ஈ இருக்கிற இடத்துல இந்த கிரீன் கலரை வண்ணமிடணும். புரியுதுங்களா? இப்ப பாருங்க, இங்க ஈ இருக்கு இல்லையா, அந்த ஈ இருக்கு இல்லையா, அங்க என்ன பண்ணணும்? எல்லோ கலரு கொடுக்கணும். சரியா? அடுத்தது இங்க என்னது? ஈ இருக்கு, அப்ப இங்க பச்சை கலரு கொடுக்கணும். இந்த மாதிரி ஈ இருக்கிற இடத்துல எல்லாம் மஞ்சள் கலரும், ஈ இருக்கிற இடத்துல பச்சை கலரும் கொடுக்கணும். மற்ற எழுத்து இருக்கு இல்லையா, அது உங்களுக்குலாம் அந்த எழுத்து தெரியாது, இப்போ தானே படிக்கிறீங்க. மற்ற எழுத்துக்கள்லாம் நீங்க வந்துட்டு வண்ணம் இடக்கூடாது. இந்த இ ஈ இருக்கிற இடத்துல மட்டும் நீங்க வண்ணம் இடணும். அடுத்து பாருங்க, இணைப்போம். இணைப்போம். அதாவது இங்க ஒரு பாய் இருக்கான் இல்லையா, இந்த பாய் வந்துட்டு ஈ பலூன் எல்லாம் அவன் பிடிச்சிக்கிடுவான். இந்த கேர்ள் வந்து ஈ பலூன் எல்லாம் இந்த கேர்ள் பிடிச்சிக்கிடுவா. இப்ப பாருங்க, இந்த பாய் என்னது? ஈ பலூன் என்ன பிடிச்சிருக்கான்? இட்டலி. புரியுதுங்களா? சரி, இப்ப இவனுக்கு இன்னும் நம்மளுக்கு பலூன் தரணும், இ பலூன் தரணும். இது பாருங்க, ஈடி. அப்ப இது யாருக்கு தரணும்? இந்த கேர்ளுக்கு தரணும். இந்த கேர்ள் கை இருக்கு இல்லையா, அதை இங்க இணைச்சு விடணும். அதே மாதிரி இறகு ஈ இருக்கு, அப்ப இதை வந்துட்டு இந்த பையனுக்கு இணைச்சு விடணும். அதே மாதிரி ஈரம் இருக்கு இல்லையா, ஈ இருக்கு இல்லையா, அப்ப இதை வந்து கேர்ளுக்கு இணைச்சு விடணும். அதே மாதிரி இனிப்பு இருக்கு இல்லையா, ஈ இருக்கு, அப்ப இதை வந்து இந்த பையனுக்கு இணைச்சு விடணும். அதே மாதிரி ஈ இதை இந்த கேர்ளுக்கு இணைச்சு விட்டுருக்காங்க. அப்போ முதல் எழுத்து ஈல ஆரம்பிச்சா இந்த பையனுக்கும், முதல் எழுத்து ஈல ஆரம்பிச்சா இந்த கேர்ளுக்கும் இணைச்சு விடணும். அதே என்னது? இணைப்போம். அடுத்து பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா வண்ணமிட்டு முழுமையாக்குவேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்துட்டு என்ன போட்டிருக்காங்க? ஈ இருக்கு இல்லையா, இந்த ஈ போட்டிருக்காங்க. இதுல வந்துட்டு இது வந்துட்டு பின்னாடி ஒரு ரோஜாவுடைய படம் இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், அதே சிவப்பு கலர்ல இந்த ஈ இருக்கிற இடமெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், வண்ணம் விடணும். இப்படியே வண்ணம் விட்டீங்கன்னா அந்த ஈயும் தெரியும், அப்புறம் ரோஜாவும் முழுமையாக தெரியும். அதே மாதிரி இது வந்து ஒரு வீடு. இந்த வீட்டில் வந்துட்டு ஈ வரைஞ்சிருக்காங்க. இந்த ஈ நீங்க வண்ணம் விட்டீங்கன்னா ஈயும் உங்களுக்கு தெரியும், இந்த வீடும் முழுமையான மாதிரி உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்துட்டு எழுதும் முறை அறிவேன். நான் முதலே ஆரம்பத்திலே இந்த ஈ எப்படி எழுதுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி ஈ எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். சும்மா இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு டம்ளரில் தண்ணி எடுத்து என்ன அ ஆ இ ஈ இதெல்லாம் வந்து எழுதி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, எழுதி பழகுவேன். புள்ளி வச்சிருக்காங்க இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, முட்டை போட்டு கீழே கொண்டு வந்து இங்கே ஆப்புற இடத்துல மாதிரி வளைஞ்சு மறுபடியும் இங்கே வளைச்சு மேலே போய் பெருசாக வளைச்சு கொண்டு வந்து இறக்கணும். இது என்னது? இ. இது அப்படியே நீங்கள் ஒவ்வொன்றும் இந்த புள்ளிகளை இணைச்சு அழகாக எழுதி பழகணும். அதே மாதிரி தான் ஈ பார்த்தீங்களா, இங்கிருந்து ஆரம்பித்து ஒரு ஒன்று கீழேருந்து மேலே ஒன்று போட்டு, அப்புறம் ஸ்லீப்பிங் லைன் மாதிரி ஒரு லைன் போட்டு, அப்புறம் மேலே இருந்து இங்கே ஒரு ஒன்று போட்டு ரெண்டு புள்ளி வச்சிங்கன்னா என்னது? ஈ. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கோட்டோவியம். இதுல பார்த்தீங்கன்னா எழுத்திற்குரிய படங்களை வரைவேன். இங்க என்ன எழுத்து சொல்லுங்க இப்போ நீங்க, இது என்ன எழுத்து? இ. கரெக்ட். இது என்னது? இ. ஆ, இப்போ இங்க வந்து நம்ம படங்களை வரையணும். இங்க என்னென்ன படங்களை வரையலாம் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்க என்னென்ன படங்கள் வரையலாம்? இ இலை, கரெக்டா? இ வரையலாம். அதே மாதிரி இட்டலி, கரெக்டா? இட்டலி இது இங்க வரையலாம். அடுத்து வேற என்ன இருக்கு? ஆ, இறகு இல்லையா, இறகு இங்க வரையலாம். சரி, அடுத்து பாருங்க, ஈ இருக்கு இல்லையா, ஈ இங்க என்ன இருக்கு? இந்த பாருங்க ஈ இது வரையலாம். அதே மாதிரி ஈச்ச மரம் இது இங்க வரையலாம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, நிரப்புவேன்.
நிரப்புவேன். அதாவது ஒரு நாலு படங்கள் கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்து மட்டும் அவங்க வந்துட்டு எழுதலை, நம்ம எழுதணும். புரியுதுங்களா? இது என்னது முதல்ல சொல்லுங்க. முதல்ல இந்த படத்தை பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இளநீர். என்னது? இளநீர். முதல் எழுத்து என்ன வருது? இ. அப்போ இங்க நம்ம என்ன எழுதணும்? இ எழுதணும். மறந்துடக்கூடாது, இ எழுதணும். சரி, அடுத்து பாருங்க, இது என்னது? முதல்ல படத்தை பார்த்து அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இறகு. முதல் எழுத்து என்னது? இ. ஆ, அப்ப இ எழுதணும். அடுத்து இது பாருங்க, ஈச்ச மரம். முதல் எழுத்து என்ன வருது? ஈ. அது இங்கே எழுதணும். அடுத்து இது பாருங்க, ஈசல் இல்லையா? அப்ப ஈ எழுதணும். புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்துட்டு முதல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த படத்துக்கு போனோம்னா உங்களுக்கு வந்துட்டு அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். பாருங்க, பார்த்தீங்களா? இப்ப பாருங்க, இங்கெல்லாம் என்ன இருக்கு பாருங்க, ஈ. சரிங்களா? இது என்னது? இலை. இது என்னது? ஈட்டி. சரி, இது பாருங்க, இங்க பாட்டி என்ன நமக்கு சுட்டு வச்சிருக்காங்க? இட்டலி. இ இட்டலி. சரி, அடுத்து இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் ரோட்டோரம் விற்கிறாரு பாத்தீங்களா? என்ன விற்கிறாரு? இளநீர். இ இளநீர். சரி, இது என்ன மரம்? ஈச்ச மரம். இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் என்னது? ஈச்சம்பழம்னு சொல்லுவாங்க, ஈச்சம்பழம். இது என்னது? ஈச்ச மரம். சரி, இந்த பாருங்க, இந்த பையன் கையில என்ன வச்சிருக்கான் பாருங்க, இ இறகு இல்லையா? இறகு. புரியுதுங்களா? இப்படி நீங்க வந்துட்டு இந்த படத்துல இ ஈ எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய என்னென்ன இருக்குன்னு நீங்க வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த படம். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த வீடியோவில் அடுத்த உயிர் எழுத்துக்களை பத்தி படிக்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.